வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எங்க அத்தை கூப்பிட்டு வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அத்தை அத்தை அத்தை, இது என்னது? வந்த பக்கம் போன பக்கமெல்லாம் உங்களுக்கு ஒரே தூக்கம். உங்களுக்கு தூக்கம் முடிஞ்ச பாடு இல்லை, விடிஞ்ச பாடு இல்லை. இதான் போட்டான்னு போட்ட வாக்கிலேயே அத்தை ஒரு பொருளை எடுத்து வச்சுட்டு தூங்குறது கிடையாது.
இது நான் எடுத்து வைக்கட்டுமா?
நீங்க தான் மேக்கப் பண்ணீங்க.
இதெல்லாம் யாருமா? வணக்கம் சொன்னாங்களே, இப்ப மேக்கப் பண்ணது யாரு? குறத்தி வேஷம் போட்டிருக்கிறது அம்மோனி. இதெல்லாம் எடுத்து வைக்கணுமா நானு?
இது உங்க லிப்ஸ்டிக்.
ஆஹா, கிடையாது.
அப்ப நீங்க தான் அதை எடுத்து வச்சுக்கணும்.
நான் லிப்ஸ்டிக்ஸே போடல. பாருங்க, மக்களே சொல்லட்டும். பாருங்க, யாரு லிப்ஸ்டிக் போட்டிருக்கான்னு பார்த்து சொல்லுங்க.
நான் டார்க்கா போட்டிருக்கேன், நீங்க லைட்டா போட்டிருக்கீங்க.
கிடையவே கிடையாது. என்னோட நேச்சுரல் லிப் இது.
சரி, இப்ப என்ன மலையூர் போலாமே? மலையூர்
போறதாம்மா, நீ கிளம்புவேன்னு சொல்லிட்டு உட்காந்த இடத்துல தூக்கம் வந்துருச்சு.
மழை மழை ஒட்டி எடுத்துட்டு காலையில இருந்து மழை ஓஞ்ச பாடு இல்ல, நீங்க தூங்கி எந்திரிச்ச பாடு இல்ல. வாங்க சாப்பிட்டு மட்டும் போய் சாமி பார்க்கலாம்.
இல்ல சாமி, நீ கிளம்புற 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 காலையில இருந்து பொழுதே முடிஞ்சு போச்சு. இன்னும் கிளம்புற. அமாவாசை இருக்குதா என்னன்னு கூட தெரியல. இன்னும் அமாவாசையே போயிருக்கோம்.
எப்படிங்க ஆண்டி அம்மன் ஊஞ்சல் ஆடாம எப்படி அந்த அமாவாசை முடியும்? வாங்க எந்திரிச்சு சீக்கிரம் போலாம்.
இந்த மலையில ஊஞ்சல் உற்சவம் இருக்காதா என்னன்னு கூட தெரியலையேம்மா.
நம்மளா ஒரு முடிவு எடுக்க கூடாது. எந்த விஷயத்தை வேணாலும் தள்ளி போடுவாங்க, அந்த அங்காள பரமேஸ்வரி விஷயத்தை தள்ளி போட மாட்டாங்க. எந்திரிச்சு வாங்க சீக்கிரம்.
சரி,
இவ்வளவு என்ன ஏய் என்னடி இன்னும் உங்களுக்கு மேக்கப் தீரல? கண்ணாடி முன்னாலேயே நின்று சலிக்கிறாங்க இவங்க. நான் ஒரு 2 மணி நேரம் தான் நின்று இருப்பேன். நீங்க பாருங்க, 5 நிமிஷமா அந்த இடத்துல நின்று இருக்காங்க. நான் கிளம்புறேன் நேரம்.
2 மணி நேரமா ஒரு
2 மணி நேரம் எங்க சாமி? 5 நிமிஷம் எங்க சாமி?
அதுதான் நமக்கு. நான் கிளம்புனது அப்போ, நீங்க கிளம்புனது அப்போ.
நீ ஊருக்கு முன்னாடி கிளம்பிட்ட, நான் இப்பதான் கிளம்பிட்டு இருக்கேன்.
அப்ப எல்லாம் தயாரா நின்னுங்க. நடங்க எல்லா வேலையும்.
சரி, வந்த இடத்துல அடிச்சுக்க வேணாம், டக்குன்னு புறப்படுங்கம்மா. நீங்க கார்த்திகை அமாவாசை நம்ம திரௌபதி வந்து மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலே வந்ததுலன்னு ரொம்ப இஷ்டப்பட்டு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு வாய்ப்பு வந்துருச்சு. அம்மா உத்தரவு கொடுத்தா கூப்பிட்டு வந்துட்டேன். நைட்டு ஊஞ்சல் உற்சவம் பார்த்துட்டு ஃபுல் வீடியோ உங்களுக்காக இருக்கு. தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஸோ சரி சொன்னாங்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மலையிலையும் நம்ம
வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
கொட்டு மலையிலும் வீடியோவுடன் உங்களுடன் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில்ல பாருங்க எத்தனை பக்த கோடி மக்கள் வந்திருக்காங்கன்னு.
மழையில அவதி படுறாங்க.
தண்ணி வெள்ளம் மாதிரி ஓடுது. ஆத்துல ஓடுதோ இல்லையோ, அவளை சுத்தி கோவிலை சுத்தி வெள்ளமா ஓடுது. அவளை பாக்குறதுக்கு எத்தனை பல கோடி மக்கள் பாருங்க. எம்மா தாயே அங்காளம்மா, ஊஞ்சல் உற்சவம் தான் இன்னைக்கு இருக்கா என்னன்னு தெரியல. சரி வாங்க போய் பார்க்கலாம். கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, பொதுமக்கள் எல்லாம் தள்ளுங்க. வாடி, நான் செல்ஃபிலே வீடியோ எடுக்கிறேன்.
விநாயகர் சன்னதி. எங்கம்மா கொரத்தி? எங்க கொரத்தி? ஐயையோ, ஆரம்பிச்சுட்டாளுகளே. போற பக்கத்து வர பக்கத்து ஆரம்பிச்சுட்டாளுகளே. அம்மா வாங்கம்மா, நம்ம சாமி கும்பிடலாமா? பொது சேவைகள்லாம் அப்புறம் பண்ணுவீங்க சாமி கும்பிட்டுட்டு. ஆமா, விநாயகர் கும்பிட்டுக்கலாம். இங்க ஓஹோ ப்ரொடக்ஷனே இந்த கயிறு பிஸ்னஸ் தான். அம்மனோடைய கயிறு விற்பனை. கூவி கூவி விற்கிறாங்க பாருங்க. அம்மா, கை பிடிச்சு வாங்க. சுதேகா, கை பிடிச்சு வாங்க. அரே, கை பிடிச்சு வா. கொஞ்சம் முன்னாடி போய்க்கலாம், முன்னாடி போய்க்கலாம்.
போயிட்டாங்க, நடக்க நம்ம ஆளுங்க.
கருப்பு கயிறு, கருப்பு கயிறு இருக்கா? கருப்பு கருப்பு கயிறு 100 ரூபாய்க்கு தாங்க. கருப்பு கயிறு 100 ரூபாய்க்கு.
குடும்பத்துல சண்டை சச்சரவா இருக்கா? தொழில் வியாபாரம் பாதிக்கப்படுதா? அம்மாவுடைய செப்பு தகடெல்லாம் வாங்கி கட்டு. கண்ணிஷ்டி அவள் விளைச்சோடைய கட்டு கருப்பு காண்டாது. அம்மாவுடைய செப்பு தகடு, அம்மாவுடைய செப்பு தகடு.
பாருங்க சொந்தங்களே, நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக பக்கத்தில் போய் வீடியோ எடுத்து காட்டுறேன். நம்ம அங்காளம்மன் ராஜமாதங்கி அலங்காரத்தில் உற்சவ அம்மன் வந்து உட்காந்துருக்கா. இந்த ராஜ மாதங்கி அம்மா தான் போய் ஊஞ்சலில் உட்காந்து இன்றைக்கி ஆட போகிறா. ஸோ வாங்க முழுசாக வீடியோ பார்க்கலாம். எல்லாம் நல்லபடியாக வேண்டிக்கோங்க. ராஜமாதங்கி அம்மா 10 சக்தியில் எவ்வளோ ஒருத்தி எவ்வளோ அம்சமாக உட்காந்துருக்கா பாருங்க. சாமி வாங்க.
ஏம்மா விளக்கு போடுறாங்க, போடுறீங்க. நம்ம குடும்பத்துக்கு, நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து விளக்கு போட்டு வாங்கம்மா. சரி போய் போடுமா, போமா. திரௌபதி நீ போடு நல்லபடியா, எல்லாத்துக்கும் சேர்த்து வேண்டிட்டு போட்டு வா தங்கம். கொட்டு மழையில அம்மால பார்க்க போற எவ்வளவு கூட்டம் பாருங்கடி அம்மா, கூட்டத்தை கூட்டத்தை பாருங்கடி அம்மா, கோசா கூட்டத்தை பாருங்கடி. கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. வாங்க சார், சீக்கிரம் போய் சாமியை பார்க்கலாம். கொஞ்சம் தூரமா போய் நின்று எடுமா, ஃபுல் கவர் ஆகுறா. பின்னாடி வாய்ஸ் கொடுக்கலாம். நைட்டு தங்கிட்டு போவாங்க.
மழை வருதுல்ல சாமி, அதனாலதான் இடம் பிடிச்சி வச்சிருவாங்க அங்கே.
நிறுத்திடுவாங்களா பாட்டி? சரி போதும், கட் பண்ணிக்கம்மா. சுத்தினே வந்து
வாங்கம்மா, தள்ளி வாங்கம்மா, தள்ளி வாங்க. வழி விடுங்கம்மா, வரவங்க வழி விடுங்க, தள்ளி வாங்க.
எப்படி கட்டினதெல்லாம் அழகா அப்படியே பொறுமையா காட்டிட்டே
ஆ.
இங்க வா சாமி. உள்ளுக்குள்ள இருக்கிற அம்மனை காட்டுனாங்க.
எப்படி? இங்க பாருங்க, கோயில் செவுத்துலயே எழுதியிருக்கிறாங்க, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், அப்புறம் சீக்கிரம் அந்த இடம் வித்து நல்ல இடம் வாங்கி வீடு கட்டி சந்தோஷமா இருக்கணும். கோயில் செவுத்துல எப்படி எல்லாம் கிறுக்கி இருக்கிறாங்க பாருங்க. போங்க போங்க போங்க. இங்க ஒரு இந்த கியூவும் இந்த கியூவும் சங்கமிக்கிற இடம், அதான் இவ்வளவு கூட்டம் இங்க. மகாபிரபு, நீங்க எங்க இங்க தூங்குறீங்க? வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். பம்பைக்கு காவலா இல்ல கோவிலுக்கு காவலா? இவ்வளவு கூட்டத்துல இவ்வளவு கத்துறோம் நாங்க, கொஞ்சம் கூட சத்தம் பண்ணாம நீங்க இருக்கிறீங்களே. மகாபிரபு கொஞ்சம் கண்ணை முழிச்சு பாருங்க, பம்பைக்கு காவலா இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
வந்து மனமுருகி வேண்டினால் அவர்களது குறைகள் நீங்கி குணம் பெறுவார்கள்.
எவ்வளவு பேர் காசை இறைச்சிருக்காங்க. உண்டியல்ல போடாம காசை இப்படி இறைச்சி வச்சிருக்கிறாங்க.
இன்றளவும்
உண்டியல்ல போட்டாதான் திருக்கோயிலுக்கு போய் சேரும்.
அதை சொல்லுங்க.
ஏன் பொதுமக்கள் கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
ஒருத்தவங்க போட்டா அதே மாதிரி எல்லாம் தூக்கி.
இந்த மாதிரி காசை இறைக்கிறதுக்கு உண்டியல்ல போட்டா கோயிலுக்கு போய் சேரும், கோயில் திருப்பணிகளுக்கு எல்லாத்துக்கும் அர்ச்சகர்களுக்கு போய் சேரும்.
சாமிக்கு.
இப்படி கீழே போடுறாங்க, இது யாருக்கு போய் சேரும் தெரியல. தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க மக்களே.
நான் எலுமிச்சம்பழமா?
அம்மா அந்த கொற்ற மலையில அம்மாவை ஊஞ்சல் உற்சவத்தை பாக்குறதுக்கு எத்தனை பேரு? என்னையும் சேர்த்து தாங்க சொல்றேன். எல்லாம் என்னடி போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க?
லட்சக்கணக்கான ஜனம். வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குதா? என் மொபைல் நனைஞ்சாலும் பரவாயில்ல, என்ற சப்ஸ்கிரைபர் மக்களுக்கு இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். பார்த்துட்டு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. உங்களுக்காக கொற்ற மலையில கூட வீடியோ எடுக்கிறேன். முழு ஆதரவு கொடுங்க. இந்த அங்காளம்மனுடைய ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும்.